இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு வணக்கங்கள். வார பலன்கள் என்ற தொடரிலே ஐந்தாம் தேதி ஜனவரியிலிருந்து பதினொன்றாம் தேதி ஜனவரி வரை உள்ள வாரத்தின் ராசி பலனை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மிதுனம் ராசி நண்பர்களே. இந்த வாரத்திலே பூச நட்சத்திரத்திலிருந்து சித்திரை நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு சந்திரன் செல்ல இருக்கிறார். உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து இந்த பயணம் நான்காம் இடம் வரை செல்ல இருக்கிறது. அப்போ நிறைய விஷயங்கள் எல்லாரையும் கலந்து ஆலோசித்து செய்யக்கூடியது. அப்போ குடும்பத்தில் நிறைய பேச்சுவார்த்தைகள் உண்டு அப்படின்னு இருக்குது. அப்போ கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் பேச்சுவார்த்தைன்னா சுமூகமாக நடக்கும். சிலருக்கு சில அந்தஸ்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல திறன் கொண்டவர்களுக்கு அரசியல் போன்ற விஷயங்களிலும் நல்ல செல்வாக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதன் வியாழக்கிழமையில் கொஞ்சம் இளைய சகோதரர்கள் நல்ல ஒரு முறையில் உங்களோடு பேசுவதற்கும் அவர்கள் மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை கொடுப்பதற்கும் பண விஷயங்கள், சொத்து விஷயங்கள் போன்றவற்றிலே ஒரு நல்லதொரு தீர்வுகள் கிடைப்பதற்கான விஷயம். வீட்டில் நல்ல விசேஷ காலங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முத்தாய்ப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. அப்போது தை பிறந்தா வழி பிறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்ல, அதுக்கான வாய்ப்புகளை இந்த புதன் வியாழன் உங்களுக்கு தெளிவுபடுத்தும். வெள்ளி சனிக்கிழமையில் இந்த வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறது, ரிப்பேர் ஒர்க் பண்ணுறது, வண்டி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிறது, ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து நம்ம அடுத்த டூருக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறது போன்ற இந்த விஷயங்களும், விவசாயத்தில் கொஞ்சம் பயிரெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு வர்றது, எலித்தொல்லைகள் எல்லாம் அழிப்பது, கொஞ்சம் அதுங்களெல்லாம் சரி பண்ணி இந்த விவசாயத்துக்குள்ள அறுப்பு வரப்போது அதுக்கான விஷயங்களெல்லாம் பண்ணுறது, அதுக்கான பயணங்கள், கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் இருந்தால் அதெல்லாம் தீர்த்துக்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் பண்ண போகிறீங்க. இப்படி ஒரு சுபிட்சமான காரியங்கள் எல்லாம் இருப்பதனாலும் உங்கள் ராசி ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரிய, செவ்வாய், சுக்கிர மற்றும் புதன் இந்த நாலு கிரகம் சேர்ந்து உட்கார போகிற காரணத்தினாலும் சின்ன சின்ன பயங்கள் இருந்தாலும் நிறைய சுகங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் உண்டு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஆனாலும் கொஞ்சம் மனைவி பக்கத்துலேயும் கணவன் பக்கத்துலேயும் கொஞ்சம் கவனத்தை திருப்புங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து கொள்வதும் நல்லது. குழந்தைகள் விஷயத்திலும் கொஞ்சம் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஆட்டிடியூட் என்ன, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுடைய புத்தியை புத் புத்திரர்கள் புத்திரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுடைய கற்பனை, அவங்களுடைய ஆசை, இதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இதுவும் முக்கியம். வேலையில் கொஞ்சம் பலு இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த வாரத்தில் அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறத பண உயர்வு, பண வரவு, பதவி உயர்வு, இடமாற்றங்கள்னால் வரக்கூடிய வரவு, இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த விஷயத்தெல்லாம் பற்றி யோசிக்கலாம். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். தொழில் வர்த்தகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலிலே சின்ன முன்னேற்றம் உண்டு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேர்டன் இருக்கக்கூடிய வாரமாக இருந்தாலும் காஷனாக இருங்க. இந்த வாரத்திலே அஷ்டமி திதி அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை வருது, துர்கா அஷ்டமி. அதனால் துர்க்கையை வழிபடுவது இந்த வாரம் ஃபுல்லாக பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை இந்த வாரம் பயன்படுத்தும் போது நல்ல நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே. உங்களுடைய ராசியிலிருந்து சந்திரன் ஆட்சி என்கிற இடத்திலிருந்து நகரப் போகிறார். உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் என்கிற தைரிய முயற்சி ஸ்தானத்துக்குள்ளே போகிறார். அப்படி போகும்போது உங்களுடைய முயற்சியின் வெற்றி எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பாசத்திலே உழன்று எல்லாரையும் கட்டுக்கோப்பாக வைத்து கொண்டு அவர்கள் மூலியமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணங்களும், ஒரு காலம் செய்யும்போது பத்து வேளையை யோசிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு பூச நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்திலிருந்து பயணிக்கக்கூடிய இந்த சந்திரன் துதியை திருத்தியை என்கிற இரண்டு திதிகளின் போது பயணம் செய்கிறார். இந்த திதிகள் உங்களுக்கு பொருள் பொருள் பயணங்கள், பணம் இது பற்றின விஷயங்களை நிறைய காட்டும். ஸோ பைசா பைசா ரிலேட்டட் மேட்டர், மணி மேட்டர் தான் சொல்லுவோம். அந்த மணி மேட்டராக தான் ஐடியா போகும். எப்படி இதில் ஜெயிச்சு பணத்தை கை கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஆழ்ந்து கொ செல்லக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதுக்கான முயற்சிகள், அதுக்காக தைரியமாக செய்யக்கூடிய பயணங்கள், சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு உத்வேகங்கள் இதெல்லாம் வரும்.
முக்கியமாக நிறைய விஷயத்தை நீங்கள் புதுசாக கற்றுப்பீங்க. அது மூலியமாக எப்படி இதை டேக்கிள் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே there are lot of solutions. அந்த சொல்யூஷனை எதுக்கெல்லாம் உள்ள சொருகலான்னு பார்ப்பீங்க. அப்படி நீங்கள் செருகி அந்த செருகல்னால் வரக்கூடிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மற்றவங்க எல்லாத்து மேலேயும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பாசம், அவங்க மேலே ஒரு அன்பு அப்படின்னு இருக்கிறதுனால குடும்பத்தை பற்றின கவலை கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த புதன் வியாழன்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணாங்களோ தெரில, இவங்க என்ன பண்ணாங்களோ தெரில அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவலைகள், அவர்களை பற்றின கவலைகளிலே கொஞ்சம் ட்ரில் டவுன் பண்ணி இவங்க இப்படி பண்ணியிருந்தால் சரியாக இருக்கும், அந்த வேலை நல்லா இல்லை, அந்த வேலையை பண்ணியிருந்தால் சரியாக இருக்கும்னு சொல்லி இதனால் சின்ன கலகங்களும் வீட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் ஓவர் டாக்கட்டிவாக இல்லாமல் இருந்தால் நல்லது. கொஞ்சம் நம்மளோட ரிசர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் சஜஷனும் சொல்லுங்கள், கரெக்ஷனை எதிர்பார்க்காம விட்டுட்டு போயிடுங்க. இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்தினுடைய அட்வைஸ். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் கொடுத்த காசு திரும்பி வர்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. யோகங்களாக உங்களுடைய தைரியமே உங்களுக்கு முன்ன நிற்கும். தைரியம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே உங்களுக்கு மனதளவிலே தைரியத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய வாரம் இது. ஏன்னா சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்காரும் போதும் செவ்வாய் கும்பரா தனுசு ராசியிலே கூட்டு கிரக சேர்க்கையில் அமரும் போதும் உங்களுக்கு கரெக்டாக இந்த விஷயம் செஞ்சு கொடுத்துருவார். அதனால் உங்களுக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய தைரியம் உண்டாகும். அதனால் உங்களுக்கு பிரயாணங்களும் குழந்தைகள் வழியிலே லாபங்களும் உண்டாகக்கூடிய நல்ல வாரத்திலே நீங்கள் ஆண்டாள் நாச்சியாரை வணங்க வெற்றி உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. நான்கு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் கூடுதலாக துணை புரியட்டும். இந்த வாரத்திலே அனைத்து விதமான சௌக்கியங்களையும் சகல விதமான நன்மைகளும் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளத்துடன்.